தமிழ்கோறும் நல் உலகிற்கும் ஆன்மீக ஜோதிட நல் உள்ளங்களுக்கும் நமது Raahu Vaalha Astro TV YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் அன்புக்குரிய ஜோதிட ரத்னா ராகுவாழ்க ரமேஷ்குமாரின் இனிய வந்தனம். இன்று நாம் காண இருக்கின்ற ஜோதிட தலைப்பு நட்சத்திரங்களின் வரிசையில் உத்திரம் நட்சத்திரம். உத்திரம் நட்சத்திரம் முதல் பாதம் சிம்ம ராசியிலும், உத்திரம் நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்கள் கன்னி ராசியிலும் அமையும். உடைபடும் நட்சத்திரம் ஆகும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வார்த்தைகளை கவனமாக பேசக்கூடியவர்கள். அனாவசியமாக அடுத்தவங்களுடைய மனது புண்படும்படி பேச மாட்டாங்க. குத்துச்சண்டை வீரர்களாக நிறைய பேர் இருப்பாங்க. அதாவது கைகள் தசைகள் பலம் மிகுந்தவர்களாக இருப்பார்கள். வாசிப்பதில் ஆர்வம் ஈடுபாடு உண்டு. வசீகரமான கண்களை உடையவர்கள். எடுத்த காரியத்தை சாதிக்கக்கூடிய ஆற்றல் உடையவர்கள். நீராடுவதில் ஆர்வம் ஈடுபாடு உண்டு. இந்த சிற்றுண்டி உணவுகளில் அதீத ஆர்வம் ஈடுபாடு உண்டு. கடவுள் பக்தி உடையவர். நளினம் உடையவர். நேர்த்தியாக செயல்படக்கூடியவங்க. தர்ம காரியங்களை செய்யக்கூடியவங்க. ஒரு விஷயம் சொன்னாலும் ஏன், எதற்கு, எப்படி என்று மெய்யறிவுடன் யோசிக்கக்கூடியவர்கள். உத்திரம் நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் கற்கண்டை போல இனிமையாக பேசக்கூடியவர், புகழ உடையவர், நன்னடத்தை உடையவர், தைரியம் உடையவர், இடம் பொருள் ஏவல் அறிந்து நடக்கக்கூடியவர், உற்றார் உறவினர் மீது அதிகம் பாசம் உடையவர். உத்திரம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர் காமம் மிகுந்தவர். உடலிலோ மனதிலோ ஏதோ ஒரு குறைபாடு இருந்து கொண்டே இருக்கும். மனக்கவலையும் அலைபாயும் மனமும் உடையவர். அடுத்தவரை எதிர்பார்த்து வாழக்கூடிய நிலையில் இருப்பார். உத்திரம் நட்சத்திரம் மூன்றாம் பாதம் சுயநலவாதி. தன்னுடைய சுயநலத்திற்காக நேர்த்தியாக சாமர்த்தியமாக பேசக்கூடியவர்.
கால்நடைகளை பராமரிக்கக்கூடியவர். இப்படித்தான் வாழ வேண்டும் என்று சில கொள்கை கோட்பாடுகளை வகுத்து கொண்டு அதன்படி வாழக்கூடியவராக இருப்பார். உத்திரம் நட்சத்திரம் 4ஆம் பாதம். சுகாதாரத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். காலத்தினால் செய்த உதவி சிறிதெனினும் ஞானத்தின் மானப்பெரிது என்ற குறளுக்கேற்ப செய்நன்றி மறவாதவர். சில நேரங்களில் இடம் பொருள் ஏவல் அறியாமல் பேசி சிக்கலில் மாட்டிக்கொள்ளக்கூடிய தன்மை உத்திரம் நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டு. உத்திரம் நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு மாத்ரு தோஷம் உண்டு. தாயார் இருக்க மாட்டார் அல்லது பிரியக்கூடிய நிலை உண்டு. அப்படியே இருந்தாலும் கருத்து வேறுபாடு அடிக்கடி ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அஸ்தம் ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் மூலமாக பொருளாதார பலம், குடும்ப அபிவிருத்தி உண்டு. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களிடம் கவனமாக இருக்க வேண்டும். சுவாதி நட்சத்திரக்காரர்களிடமும் கவனமாக சற்று விலகி இருப்பது நல்லது. திருவோணம் நட்சத்திரக்காரர்களிடம் அந்தரங்க விஷயத்தை பகிர்ந்து கொள்ளாமல் பெயரளவுக்கு குறிப்பிட்ட இடைவெளியில் பழகுவது நல்லது. பரணி நட்சத்திரக்காரர்களிடம் வரவு செலவு கொடுக்கல் வாங்கல் இல்லாமல் பேச்சு அளவில் பழகிக்கொள்வது நல்லது. அனுஷம், உத்திரட்டாதி, பூசம் நட்சத்திரக்காரர்கள் மூலமாக ஆதாயம், அரவணைப்பு, நல்ல வழிகாட்டுதல், நற்பலன்கள் கிடைக்கும். அதே நேரத்தில் கேட்டை, ரேவதி, ஆயில்யம் இவங்ககிட்ட கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். உத்தரம் நட்சத்திரம் உத்தமமானது, மேன்மையானது. இருப்பினும் சிம்ம ராசி உத்தரமா, கன்னி ராசி உத்தரமா, இதர கிரகங்களுடைய பார்வை, சேர்க்கை இவற்றை பொறுத்தும் பலன்கள் நுட்பமாக மாறுபடும். நேயர்களே, ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் உண்டான பலன்களை நாம் கொடுத்து கொண்டு வருகின்றோம். நமது ராகு வாழ்க அஸ்ட்ரோ டிவியை தொடர்ந்து பார்த்து ரசித்து உங்கள் மேலான ஆதரவை தாருங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஜாதகத்திற்கான வழிகாட்டுதல் பெற வேண்டிய அன்பர்கள் அடியேனின் வாட்ஸ்அப் கைபேசி எண் 9629159717, அதாவது 9629159717 என்ற எண்ணிற்கு உங்கள் சுய ஜாதக விவரங்களை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பி தகுந்த தட்சணை கால அவகாசத்தின் பேரில் ஜாதக பலன்களை பார்க்கலாம். நன்றி. மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.